அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
வயசு 22 ஆகுது. நமக்குன்னு இன்னொரு ஒரு பெண் இல்லை.
லே பெண்ணாத கேக்குது உனக்கு.
அம்மா, இன்னும் என்ன நாள் தெரியுமா? பிப்ரவரி 14 காதலர் தினம். எல்லாரும் ஓரொரு பெண்ணோட தோளில் கேட்டுண்டு போட்டோ இழ போடணும். என்ன பாத்தியா, நான் உன்னை மடியில கிடக்கி
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நீ என்ன தலையில பேனு பாக்கி பேனே கிடக்காமா?
இல்ல இல்ல, பேன் ஒண்ணு இல்ல.
அதான் சொன்னேன் நான் உன்னிட்ட, எனக்குன்னு ஒரு காதல் இருந்தா எனக்கு தலையில பேனில் இருந்திருக்கு இல்ல.
ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கான்.
உங்க அம்மா
எனக்கு நீ சில்லாட்டை கிட்டாதே போகும்.
லே ஏതെങ്കിലും ചില്ലാട്ടകളെയോ കദമ്പകള്ളികളെയോ നീ മേവുതന്നെ അറിஞ்சനെങ്കി അന്ന് തൊട്ട് ഉനക്ക് இந்த உள்ள அலைச்சல் ஆரம்பிச்சோன்னு മനസ്സിലാക്കിക്ക.
ஏண்டி அம்மா அப்படி சொல்லிய?
நல்ல கனல் அடுப்புல இரும்பு கம்பியை கொண்டு பழுக்க வச்சு நீ உறங்கி கிடக்குമ്പോ உன குண்டியில கொண்டு சூடு வைப்பேன்.
போடி அம்மா, நீ அப்படி ஒண்ணு செய்ய மாட்ட.
வேணவே நீ உன் அப்பா கிட்ட கேட்டு பாரு.
ஐயோ ஐயோ,
என்னையும் எங்க அண்ணன் கணக்கு மாதிரி கோலம் நினைச்சியா? இனிமே ஊருக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றவங்க கிட்ட கதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொன்னேன் பின்னாடி திரும்பி பாரு.
சொல்ல மாட்டேங்க. பாத்துட்டேன்.
ஓடா
பாவி, பழுக்க பழுக்க வச்சுட்டானே. ஐயோ ஐயோ.
ஜெனி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஒரு நிமிஷம், நீங்க போன வந்துடுறேன்.
Happy Valentine's Day.
அப்படி என்றால் என் ஆன்மீக ஆராய்ச்சிக்கு ஒரு அரை மணி நேரம் அவர்களை அனுப்பி வைக்க முடியுமா?
நான் கமிட் ஆயிட்டேனா?
ஜெனி, ஒரு சின்ன கிஃப்ட்.
thank you. சாக்லேட்டா?
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
அழகா இருக்கேனா? நானா?
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஜோக்கடா.
இன்னொன்னு என்ன?
அதான்டா இதான்டா ஜோக்கர் நான் தான்டா.
பேச ஃபோக்கஸ் பண்றான் இவன் வேற உண்மையான ஜோக்கரா இருக்கியடா.
ஒருவேளை இது கனவா? எக்ஸ்பெக்டட் தானே. ஐயோ, வேலண்டைன்ஸ் டேவா? 16 நோட்டிஃபிகேஷனா? Uber, Ola, Swiggy, Zomato, B6112, PicsArt, Flipkart, Amazon எல்லாத்துலேருந்து எனக்கு எதுக்கு வேலண்டைன்ஸ் டே விஷ் பண்ணிருக்கீங்க? நான்லாம் all Indians are my brothers and sisters ஒரு குறிக்கோளோட வாழ்றவன். எனக்கு போய் வேலண்டைன்ஸ் டே இப்படிதான் சொல்லி சமாளிக்கணும்.
அண்ணா, ரோஜா பூ எவ்வளோண்ணா?
20 ரூபாப்பா.
ஆ சரிண்ணா, ஒரு ரோஜா கொண்ணா. இந்த வாட்டி எப்படின்னா ப்ரப்போஸ் பண்ணி லவர்ஸ் கமிட்டட் ஆக வேண்டியதான்.
நம்ம கடை பூ எடுத்துன்னு எங்கப்பா போற?
ஆ, எவ்வளோ நாள் தான் நானும் சிங்கிளாக இருக்கிறது. இந்த வாட்டி என் ஆளுக்கு ப்ரப்போஸ் பண்ணி நானும் கமிட்டட் ஆக போகிறேன்.
சரிப்பா சரிப்பா, பார்த்து போ.
என்ன கிரிஞ்சு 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 கிரிஞ்சுன்னு கிரிஞ்சுன்ற வார்த்தையே இப்போ கிரிஞ்சா இருக்குடா கேட்கறது. தயவு செஞ்சு இந்த கிரிஞ்சை நிப்பாட்டுங்கடா. ஐயோ, ஒரு 2 வீடியோ டைட்டில் கிரிஞ்சுன்னு வைக்கிறது கூட எனக்கு வந்து மனசு வர மாட்டேங்குது. அவ்வளோ கிரிஞ்சா இருக்கு கிரிஞ்சுன்னு யூஸ் பண்றது. தயவு செஞ்சு இந்த கிரிஞ்சு டேங்க் இதெல்லாம் வச்சு சண்டை போடாம அமைதியா இருங்கடா. சும்மா இருக்க மாட்டியாடா?
Hello, I love you.
அண்ணா எவ்வளோண்ணா ஒரு ரோஜா? சூப்பரா இருக்கு அண்ணா. ரேட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ஆ 100 ரூபா கொடுமா போதும், ரோஸ் அவ்வளோதான்.
100 ரூபா தானா? இந்தாங்கண்ணா. இன்னைக்கு என் ஆள்கிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ண போறேனே.
அட, நம்ம 20 ரூபா கொடுத்து வாங்கணும், ஆனால் 100 ரூபா கிடைக்குது. பேசாமல் நம்ம ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது? ரோஜா 100, ரோஜா 100, ரோஜா 100, ரோஜா 100, 100, 100. வாப்பா ரோஜா வேணா. 100 ரூபாண்ணா. இந்தாங்க. அட கலெக்ஷன் நல்லது.
எட்ட கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா வா.
நெக்ஸ்ட்டு உங்களோட ப்ரோக்ராமா?
No way second.
If you don't mind, எனக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண முடியுமா?
Why?
இல்லை, முட்டை தக்காளிலாம் வாங்கிட்டு சொல்லி ஃப்ரெண்டை கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அதான்.
ஏய், இது வேற யாரும் இல்ல, ஆன்ட்டி ஆன்ட்டி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க. என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.